ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்பனையில் நினைத்து பாருங்கள். கண்டிப்பாக விரைவில் நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கை மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை. வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு. வெற்றி வந்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்போதுதான் வெற்றி உன்னிடம் நிலைத்து நிற்கும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். எதை உணர்கிறீர்களோ அதையே ஈர்ப்பீர்கள். எதை கற்பனை செய்கிறீர்களோ அதையே உருவாக்குவீர்கள். உன் சிக்கனம் பார்த்து பிறர் கஞ்சன் என்பார். கவலைப்படாதே. தன் வரவு தெரிந்து தேவை அறிந்து வாழ்க்கை புரிந்து வாழ பழகியவனுக்கு வைக்கும் பெயர் அது. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்பனையில் நினைத்து பாருங்கள்.